ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஆத்தும பாரம் கொண்ட, ஆத்தும தரிசனம் கொண்ட, ஆத்துமாவை குறித்து கரிசனை உள்ள வாழ்க்கை வாழ்கிற நாட்களாய் மாறட்டும். அப்படிப்பட்ட ஆத்தும தரிசனமும் கரிசனையும் கொண்ட அநேக மிஷினரிகளின் வாழ்க்கை தான் இந்திய தேசத்தின் ரட்சிப்புக்கும் திருச்சபை வரலாறுக்கும் காரணமாய் மாறிற்று. ஒரு வசனத்தை வாசி கேட்கலாம். சங்கீதம் 102 அதனுடைய 19. கர்த்தர் கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கவும் கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்கவும் தம்முடைய உயர்ந்த பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பார்த்து வானத்திலிருந்து பூமியை கண்ணோக்கினார். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவர், கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிற ஆண்டவர். தென் தமிழகத்திலே திருநெல்வேலி மாவட்டத்தில் டோனாவூர் ஏமி கார்மைக்கேல் அம்மையா அவர்கள் வெளிநாட்டை சார்ந்தவர்கள். இந்தியாவை குறித்த பாரம் தரிசனம் உண்டாயிற்று. ஒரு முறை ஒரு பெரிய கூட்டம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு தரிசனத்தில் அவர்கள் பார்க்கிறார்கள், ஒரு பள்ளத்தாக்கிலே 3 பிள்ளைகளோடு ஒரு தாயார் அப்படியே பாதாளத்தில் விழுகிறார்கள். அந்த ஆராதித்துக் கொண்டிருக்கிற கூட்டம் அவர்கள் ஆராதிக்கிறார்கள், ஆனால் இவர்களை காப்பாற்ற முன்வரவில்லை என்கிற தரிசனத்தை அவர்கள் பார்த்தபோது பாரம் கொண்டு இந்தியாவுக்காக வந்தார்கள். இந்திய கலாச்சாரத்தோடு தன்னை உட்படுத்தி கொண்டார்கள். இந்திய உணவை அருந்தினார்கள், இந்திய உடையை உடுத்தினார்கள், இந்திய மொழியை கற்றுக்கொண்டார்கள். அனாதை விடுதி ஆரம்பித்தார்கள், பள்ளிக்கூடம் ஆரம்பித்தார்கள். இன்றைக்கும் டோனாவூரில் அவர்கள் ஆரம்பித்த மருத்துவமனை, பள்ளிக்கூடம், அனாதை இல்லம் இன்றைக்கும் இருக்கிறது, செயல்பாட்டில் இருக்கிறது. நான் போய் பார்த்து வந்திருக்கிறேன். அதன் ஊர் அருகில்தான், 10 கிலோமீட்டருக்கு அருகில் உள்ள பணகுடியில் தான் நான் வசித்து வருகிறேன். நன்றாய் தெரியும். என் திருச்சபை வாலிபர்களை அழைத்து கொண்டு போயிருக்கிறோம். தரிசனம் வர வேண்டும் என்பதற்காக அந்த கேம்பஸின் பராமரிப்பிற்கும் ஒரு நாள் அழைத்து கொண்டு சென்றேன். எத்தனை உண்மை! ஹல்லேலூயா. எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இதே மண்ணிலே விதைக்கப்பட்டு வாழ்க்கையை முடித்தார்கள். அந்த தேசத்துக்கே ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றினார். நீங்க ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, அபிஷேகம் பெற்றிருக்கீங்க, பரிசுத்தமா இருக்கீங்க, ஆராதிக்கீங்க, கர்த்தருக்கு கொடுக்குறீங்க. ஆனா உங்க பக்கத்து வீட்டில் உள்ள, பக்கத்து தெருவில் உள்ள நெருக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட மக்களை குறித்து உங்களுக்கு பாரம் உண்டா? அவர்கள் ஆசீர்வாதத்தை குறித்தும் சமாதான வாழ்வை குறித்தும் நித்திய வாழ்வை குறித்தும் உங்களுக்கு எண்ணம் உண்டா? ஒருவேளை உங்களுடைய உறவினர்களோ நண்பர்களோ அண்டை அயலகத்தாரோ அவர்களை குறித்த பாரம் உண்டாகட்டும். கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. எனக்கு தெரியும், என் உறவினர் ஒரு தேவ மனிதர், அவர் ஒரு ரிட்டையர்ட் ஆசிரியர், பிள்ளைகள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறார்கள். இன்றைக்கும் அவர் ஒரு மூத்த விசுவாசியாய் அவர் பயணிக்கிறார். ஆனால் அவர் ஒரு தேவ மனிதனுடைய ரட்சிப்புக்கு காரணமாய் மாறினார். இன்றைக்கு கிட்டத்தட்ட 5000 6000 விசுவாசிகள் அடங்கிய திருச்சபைக்கு அவர் போதகராக இருக்கிறார்.
அவரை கர்த்தர் நடத்தின தெய்வ மனுஷன் பரிசுத்தவானுடைய பிள்ளைகள் ஊழியம் செய்கிறார்கள். அவர் இன்றைக்கும் ஒரு மூத்த விசுவாசியாக இருக்கிறார். அன்றைக்கு அவருடைய ரட்சிப்புக்கு காரணமாய் மாறாவிட்டால் இத்தனை பெரிய திருச்சபைக்கு அவர் போதகராய் மாறியிருக்க முடியுமா? யாரோ சுவிசேஷம் சொல்லுவார்கள், யாரோ செய்கிறார்கள் போய்விடாதீர்கள். சுவிசேஷம் அறிவிக்காவிட்டால் நமக்கு ஐயோ. ஆமேன், ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவிக்க, சுவிசேஷம் அறிவிக்க ஆத்தும பாரம் வரட்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்க சொல்லும்போது ஒரு ஆத்தும ரட்சிக்கப்படும் போது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம், இங்கேயும் ஆசீர்வாதம், பரலோகத்திலும் உங்களுக்கு ஆசீர்வாதமான இடத்தை கர்த்தர் தருவார். ஆத்தும பாரத்தோடு வாழ்கிற நாட்களாய் மாறட்டும். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, நானும் நாங்களும் ஆத்தும பாரம் உள்ளவர்களாய் வாழ கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவும் ஆண்டவருடைய கிருபை தாங்கட்டும். Have a nice day.